தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை தினம் நான்கு மணி அளவில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்க இருக்கிறதுங்க. இதில் அண்ணன் சீமான் அவர்களோடு ஐயா அண்ணாமலை அவர்களும் கலந்து கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி தற்பொழுது சூழல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த செய்தி அப்படிங்கிறது பல பேருக்கு வந்து புதிய செய்தியாக கூட இருந்திருக்கலாம். சில பேருக்கு வந்து இதை வந்து முன்கூட்டி தெரிஞ்சிருக்கலாம். ஸோ என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பரமசிவம் பாத்திமா அப்படிங்கிற படம் ஒன்று வெளியாக உள்ளதுங்க விமல் அவருடைய நடிப்பில். இதற்கு முன்பு சார் அப்படிங்கிற படம் எடுத்து அதுவுமே வெற்றிகரமாக போச்சு விமல் அப்படிங்கிற நடிகருக்கு. ஸோ இதுவுமே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு செய்தியாக தானே இருக்கும். இந்த இயக்குனரை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இதற்கு முன்பு தமிழ் குடிமகன் அப்படிங்கிற படம் கூட ரிலீஸ் ஆச்சு. அண்ணன் பாரிசாலன் போன்றவர்கள் கூட வந்து அந்த படத்தை ஸ்பெஷல் ஷோவில் போட்டிருந்தாங்க, போய் பார்த்துட்டு வந்தாங்க, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அந்த படமும் வந்து தமிழ் சமூக மக்களுக்கு இடையே வந்து நல்லதொரு புரிதல் ஏற்படுத்துகின்ற வகையில் அமைந்தது அப்படிங்கிற மாதிரி நான் சீமான் அவர்களுமே பாராட்டுகள் தெரிவிச்சிருப்பார். அந்த தமிழ் குடிமகன் அப்படிங்கிற படமே வந்து நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா கூட நல்லதொரு கருத்து அடுத்த தலைமுறைகளுக்கு கொடுக்கின்ற மாதிரி தான் வந்து அந்த கதையை அமைஞ்சிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த இயக்குனருக்கு இசக்கி கார்வண்ணன் அப்படிங்கிற நபர் வந்து தற்பொழுது சூழலில் மீண்டும் ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. அந்த படம் தாங்க வந்து இந்த படம் பரமசிவம் பாத்திமா அப்படிங்கிறது. ஸோ இந்த படத்துடைய கதைக்களம் என்ன அப்படிங்கிறதுலாம் அந்த படத்துடைய பெயரை பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, பரமசிவம் மற்றும் பாத்திமா அப்படிங்கிற இரண்டு நபர்களுமே வந்து வெவ்வேறு மதத்தை சார்ந்த இரண்டு ஒரு ஜோடிகள். ஸோ இவங்களுடைய திருமண நிகழ்வு குறித்தும் இவருடைய காதல் குறித்தும் தான் வந்து படத்தில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க முடிந்தது. இதற்கான சீமான் அவர்களையும் ஐயா அண்ணாமலை அவர்களையுமே வந்து படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாளை மாலை வந்து நான்கு மணி அளவில் வந்து அழைச்சிருக்காங்க. ஸோ இவங்க தான் அந்த படத்துடைய அந்த ட்ரெய்லருமே வந்து வெளியிட போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. ஸோ இந்த செய்தி அப்படிங்கிறது நாம் தமிழ் கட்சியுடைய பக்கங்களில் இருந்து அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து இந்த அறிக்கைன்னு வரல. மாறாக வந்து தமிழ் குடிமகன் அப்படிங்கிற படத்தை இயக்கிய அதே இயக்குநராக இருக்கிற ஐயா இசக்கி கார்வண்ணன் அந்த செய்தி வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ நாளை தினம் தான் நமக்கு தெரிய வரும் அண்ணன் சீமான் அவர்கள் இதில் பங்கு பெறுகிறாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் குறித்து. இனி வரும் காலங்களில் இதில் ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக பார்ப்போம். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களே தமிழ் குடிமகன் அப்படிங்கிற படத்தை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், விஜய் அவருடைய தந்தை கூட அந்த படத்தை நடித்திருப்பார் ஒரு கதாபாத்திரத்தில். ஸோ இந்த இயக்குனர் பொறுத்தளவுக்கு வந்து தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட ஒரு நபர் தான். நாம் அதையும் நம்ம வந்து கவனிக்க முடிந்தது. ஆனால் பாரிசாலன் அவர்களுமே அந்த நிகழ்ச்சிக்கு போனார் அப்படிங்கிறதும் மீண்டும் ஒரு முறை குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்கிறது. ஸோ அதனால் சீமான் அவர்கள் கூட இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவதற்கு முழு ஆதரவு அப்படிங்கிறது கொடுப்பார் அப்படின்னு தான் என்னோட கருத்தாக இருக்குது. இது பற்றி உங்களுக்கு கருத்து வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.